கடைசியில கோயில் கொண்டிருக்கக்கூடியது எம்பெருமான் விஸ்வநாதன் அந்த விஸ்வநாத பெருமானுக்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்துதான் ஒரு பிச்சைக்காரனா காசி வீதியில போனா நம்ம எப்படி வரவேற்பார்கள் அதனால அவர் பிஷாண்டி தானே அவருக்கு ஒன்னும் புதுசு இல்லையே அவர் ஒரு பிச்சைக்காரனாக வீதியில் வருகிறார் வந்து வீடு வீடாக கையேந்துகிறார் காலையிலிருந்து மாலை வரை காசிமா நகர் முழுக்க அலைந்த பிறகும் அன்னபூர்ணியினுடைய கணவனுக்கு ஒருபிடி சோறு கொடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை பசியால வாடிப்போன நிலையில் இருந்த எம்பெருமான் மாலை வேளையில் காசி நகரத்தினுடைய சாக்கடைகள் எல்லாம் சங்கமமாகின்ற பகுதி அந்த பகுதியில போய் சேர்கிறார் அங்கே ஒரு ஏழை உட்கார்ந்து அவன் தொழுநோயாளி நோயாளி அவனை சுற்றி நாலு நாய்கள் இருக்கின்றன அவன் வேலை என்ன தெரியுமா காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அலைய முடியுமோ அலைஞ்சி அவனுக்கு உணவை கொண்டு வருவான் பங்கு வைப்பான் தன்னை சுத்தி இருக்கிற நான்கு நாய்களுக்கு நாலு பங்கு ஐந்தாவது இவனுக்கு அப்படி நான்கு நாய்களுக்கும் கொடுத்து விட்டு இவன் சாப்பிட போகும்போது சோபெருமான் போய் கை நீட்டினான் பசிக்குது பாடுறான் அவன் அப்படி ஏற இறங்க பார்த்தான் பாதியை கொடுத்துருக்கலாம்ல இல்ல முழு உணவையும் கொடுத்து சாப்பிடுணும் இறைவன் ஆடி போயிட்டான் பெரிய பெரிய மாளிகையினுடைய வீடுகளில் கூட எனக்கு ஒருபடி உணவு கிடைக்கல இவன் மொத்த உணவே இவ்வளவு தான் இவங்கிட்ட நான் யார்னு சொல்லிடணும் அப்பா நான் யார் தெரியுமா அந்த ஏழை சொன்னான் ரொம்ப தேவையா பசியை பற்றியும் எனக்கு தையா தெரியும் நானாவது காலையிலிருந்து தான் சாப்பிடல ஒன்ன பார்த்தா மூணு நாளா சாப்பிடாதா ஆசாமி மாதிரி தெரியுது சாப்பிடு உன் கதையை சொல்லு இல்லை நான் சொல்லுவேன் உனக்கும் போக்கிடம் கிடையாது யாரை பார்த்து சிவபெருமானை பாத்து உனக்கும் போக்கிடம் கிடையாது எனக்கும் போக்கிடம் கிடையாது இங்கதானே தானே இருக்க போறோம் சாப்பிட்டுட்டு சொல்லுப்பா இல்லையா நான் சொல்லியே ஆகணும் அந்த ஏழை சிரித்து கொண்டே சொன்னேன் என்ன பெருசா சொல்லிட போற நீ யார் அவ்வளவுதானே நான் சொல்லவா நீ பரம்பொருள் இங்கு கோயில் கொண்டிருக்கக்கூடிய காசி விஸ்வநாதன் நீ சரிதான பாடுனா இறைவன் ஆடி போயிட்டான் ஞானிகளாலும் கண்டுகொள்ள முடியாத என்னை மகனே நீ எப்படிப்பா கண்டு அந்த ஏழை சொன்னா இந்த ஊர்ல யாருமே என்ன மனுஷனா பார்க்க மாட்டாங்க ஐயா என்னை பார்த்தா நூறடி தள்ளி போயிடுவாங்க ஆனால் என்னைக்கு சமமாக அமர்ந்து அழுகி போன என் கையில் இருக்கிற உணவை கூட உண்பதற்கு ஒருவன் கையேந்துவான் என்றால் என் கருணை கடலே உன்னை தவிர வேறு யாராலையா இது முடியும் நீ என் முன்னே வந்து அமர்ந்த போதே நான் கண்டு கொண்டேன் நீ யார் என்று எம்பெருமான் அவன் கையை பிடிச்சான் அவன் தொட்ட பிறகு மேலும் ஒரு நோய் வருமா அவன் கையை பிடித்துக் கொண்டு சொன்னார் மகனே ஏன் நான் உன்னை தேடி காட்சி கொடுக்க வந்தேன் தெரியுமா நாலு உயிர்களுக்கு நீ உணவு தருகிறாய் பார்த்தாயா நீ உண்பதற்கு முன்னால் நாலு உயிர்களுக்கு நீ உணவு தருகிறாய் பார்த்தாயா உன்னை விட மிகச்சிறந்த கொடையாளி வேறு யாரும் இல்லை இந்த கருணைக்காகத்தான் நான் உன் முன்பு வந்தேன் அவ்வளவுதான்